ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன நைட்டு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஸ்பெஷல் தாங்க. பார்த்தீங்கன்னா எப்படா சாப்பிட்லான்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சுட சுட சாப்பாடு ஒரு முக்கால் டம்ளர் போட்டு சாப்பாடை வந்து வடிச்சாச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்புங்க. ரெண்டே ரெண்டு முட்டை மட்டும் போட்டு கொஞ்சமாக தேங்காய் சுற்றி அதில் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலைன்னு சொல்லி அத்தை எல்லாத்தையும் அரைச்சி வச்சு குழம்பு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது சூப்பராக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ரெண்டே முட்டை போட்டு சூப்பராக குழம்பு வச்சுட்டாங்க. எனக்கு காத்தாலையும் குழம்பு வேணும் இல்லையா, அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மாமாங்க மட்டும் வந்து முட்டை குழம்பு வந்து வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசம். ஏன்னா ரசம் வந்து க்ரீன் கலர் இருக்குன்னு பார்க்காதீங்க. இது பார்த்திங்கன்னா தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தூதுவளை வந்து அரைச்சி வச்சு சூப்பரான ரசம் வந்து வச்சாச்சு. தூதுவளை ரசம் தான் இது வந்து. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி சும்மா ரெண்டு வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி போட்டாச்சு. தயிர் பச்சடி இருந்தால் என்ன அர்த்தம், நம்ம வீட்டில் வந்து பிரியாணி தான். பிரியாணி பார்த்திங்கன்னா சூப்பராக வேறு லெவலில் அத்தை வந்து சமைச்சிட்டாங்க. சிக்கன் பிரியாணி தான். நல்லா வந்து குக்கர்லேயே தம் போட்டு சூப்பராக பண்ணிட்டாங்க. சாப்பிட்றதுக்கு வாழையிலேயே வந்து எடுத்து வச்சாச்சு. நான் பிரியாணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்து ஒட்டாமல் நல்லா உதிரியாக கறி நல்லா சூப்பராக வெந்து கறி வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டா நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிக்கனே நல்லா வெந்து போச்சு. கண்டிப்பாக வந்து பிரியாணி ரெசிபி என்ன சொல்லுங்கள், நான் வீடியோவாக போடுறேன். உங்களுக்கே தெரியும். சாப்பாடு 2 டம்ளர் தான் நல்லா உதிரியாக சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், கடையில் கொடுக்க மாதிரியே. அத்தை வந்து பிரியாணி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் செஞ்சுருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65ங்க, சில்லி சிக்கன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். பார்த்திங்கன்னா அது வந்து பொரிச்சாச்சு. ஈரலும் வாங்கிட்டு வந்து சிக்கன் வாங்கி சூப்பராக வந்து பொரிச்சாச்சு. இன்றைக்கி சண்டே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து தடபுடலாக வந்து சாப்பிட போகிறோம். எப்படா வந்து சாப்பிட்லான்னு இருக்குது. பார்த்திங்கன்னா எல்லாம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேங்க, மன திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. லாஸ்ட் அரசில் வந்து சில்லி பொரிச்சிட்டு இருக்காங்க. பொரிச்ச பிறகு நம்ம எல்லாம் ஒட்டுக்கா உட்காந்து நாங்கள் சாப்பிட வேண்டியதுதான். சாப்பாடை தட்டில் போட்டாச்சு. கூட வந்து சில்லி சிக்கன் வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம சூப்பராக டின்னர் வேலை வந்து முடிஞ்சது. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டு நாங்கள் வந்து ஊட்டி விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா எனக்கும் ஹஸ்பண்டுக்கு தம்பிக்கு வந்து ஊட்டி விட்டுருவேன். அத்தை மாமா எல்லாமே நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பாடு பிரியாணி போட்டாச்சு, தயிர் பச்சடி, சில்லி சிக்கன் போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். அதான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒட்டுக்கா உட்காந்து தான் சாப்பிட்றது. நீ சண்டே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இப்படி தான் போச்சு. இதான் நைட் டின்னர். உங்கள் வீட்டில் சண்டே நைட் என்ன டின்னர் சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொடுக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோ பார்க்கலாம். நீ எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.